கல்லானத்த ஊருக்குள்ள ஒவ்வொரு தெருவா மாடசாமி பூசாரி அந்த ரத்த சோறை மேலே உருண்டு பிடிச்சி தூக்கி போடுறாங்க. அந்த சோத்தை வந்து மூப்பனார் சாமி வாங்கிக்குது. அந்த இவருடைய படையில மூப்பனார் சாமி வாங்குறது மாடசாமி கண்ணுக்கு மட்டும் தெரியுது. ஏன்னா மாடசாமி அருள் வந்து குறி சொன்னாங்களோ சாமி ஆடினாவோ அந்த ஊரே பயப்படும். அவ்வளோ பக்தியான நல்ல 6 அடி உயரம், திடகாத்தியான உயரம். மூப்பனார் வந்து ஆடினார்னு வச்சுக்க, அவர் கண்ணு அவர் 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 சாமி அருள் பெற்றவர். அவர் அந்த ரத்தச்சோறை போடும்போது அந்த மூப்பனார் மட்டும் அதை ஏற்றுக்கிட்டு வாங்கி அவர் கண்ணுக்கு மட்டும் மூப்பனார் வாக்கு தெரியும். ஊருக்குள்ள அந்த சூழ்நிலையில இங்க ஆற்று படுக்கையில பாலைவனம் போல் பறந்து விரிந்த மணல் பரப்புல இரவு நேரம் அந்த நிலா வெளிச்சத்துக்கு அந்த மணல் வந்து பளபளபளன்னு மின்னுது. அது மேலே மிதமான தென்றல் காற்று, மிதமான போதையில கேடி மாதுவும் மொட்டை பாஸ்கரும் அப்படியே சிகரெட்டை போச்சுட்டு சந்தோஷம் பயந்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரவி உள்ளே போயிருக்கான், ஒரு பொண்ணை கூப்பிட்டு வர போகிறான். மது மாது சொல்லவே வேணாம், ஆனந்தத்தில் மேய்ந்துட்டு இருக்காங்க. மேலே ஆகாயத்தில் நிலவு வந்து அந்த மேகத்தில் மறைஞ்சு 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 ஓடிட்டு இருக்கு. எப்படி அவன்கிட்ட சொல்லுவாங்க பாருங்க. அதை எழுதும் போதே அவர் அவ்வளோ வர்ணனையாக எழுதியிருக்காரு. அந்த எழுத்துல வந்து அதை எழுதும் போதே இந்த கற்பனை எழுதியிருக்காரு. பேய் கதையாக இருந்தாலும் இந்த இடத்துல அந்த மேகம் மறைந்து ஓடியது, அதை அந்த பாஸ்கர் ரசிக்கிறது சிகரெட்டை குடிச்சிட்டு அப்படி எழுதியிருக்காரு. ரொம்ப அது நல்லா இருந்தது. அதாவது பேய்க்கு இருந்தாலும் கவிதை நடைகள் எழுதியிருந்தாங்க, கவிதை நடைகள் எழுதியிருந்தாங்க, நல்லா இருந்தது. இங்கே வந்து மொட்டை பாஸ்கரும் கேடி மாதும் சிகரெட்டு குடிச்சிட்டு மீண்டும் ஒரு கஞ்சா புகை குடிச்சிட்டு இருக்காங்க. அங்கே வந்து ஊருக்குள்ளே மாடசாமி பூசாரி சாப்பாடை போட்டுட்ருக்காரு. ரவி வந்து அந்த பொண்ணு கூப்பிடான்னு சொல்லிட்டு உள்ள மாந்தப்புக்குள்ளே போயிட்டான். அவன் நடந்து போயிட்டே இருக்கார் இருட்டில் ஒத்தடி பாதையில் மாந்தப்புக்குள்ளே. ரவி பின்னாடியே போயிட்டே நின்று நில்லுங்க போகிறான். அவள் கொஞ்ச தூரம் போயிட்டு ஒரு இடத்துக்கு போனோடனே நிற்கிறான். ஒத்தடி பாதை, இருட்டான மாந்தோப்பு, என்ன என்னை கூப்பிட்டு போயிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறான். பக்கத்தில் நெருங்கிட்டான். அவள் திருப்பி ஒரு 2 ஸ்டெப் எடுத்து நடக்க பார்க்குறான். நடக்கும்போது ரவி என்ன பண்ண, டக்குன்னு அவன் கையை பிடிச்சி என்ன போயிட்டே இருக்கா, அவள் கையை தொட்டோன்னு நம்ம ஜில்லுன்னு எடுத்துங்க, ஒரு மின்சாரம் தக்கன மாதிரி ஏறுது. ஏறினோடனே அப்படி பார்க்குறான், கையை பிடிச்சோன்னே ஜில்லு ஏறினோடனே என்ன நீ போயிட்டு போயிட்டு கையை சொல்லி திரும்பி அப்படின்னா அப்படி சொல்லி இப்படி திரும்புறா பாருங்க. அவன் மூஞ்செல்லாம் அகோரமாக ரத்தக்கரில் இருக்கு. அது பெண் இல்லைங்க, பேய். அகோரமாக இருக்கான், கொடூரமாக இருக்கான். அவன் சாகும் போது என்ன அந்த மூஞ்செல்லாம் சதஞ்சு ரத்தம் ஒளிஞ்சிட்டு இருந்தா அந்த ரத்தத்துல நின்று சிரிப்பு சத்தங்கள்லாம் ஏறி விழுது. ரவி வந்து பயந்துட்டான். பயந்து போய் அலறான். ரவியோட அலறல் சத்தமும் பேயோட சிரிப்பு சத்தமும் அந்த மாந்தோப்பு ஏறி விழுக்குது. மாந்தோப்பு வந்து ஏறி விழுக்குது. என்னுடைய சிரிப்பு சத்தம் மாந்தோப்பு மட்டும் இல்லைங்க, அந்த ஆற்றுப்படுக்கை முழுக்கையும் கேட்குது. ரவி அலறும் பேய் சிரிப்பு சத்தமாக கேட்ட மாதும் பாஸ்கரும் திட்டுன்னு எழுந்திரிச்சு உட்காந்துட்டாங்க. போதை தெளிஞ்சு போச்சு. ஏதோ விபரீதம் நடக்குது, ரவி மாட்டிக்கிட்டான் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ரவி என்ன பண்றான், இருட்டில் ஓடி ஓடி ஒவ்வொரு மாந்தப்பும் உட்காடுறான். உட்காந்துட்டு என்னை விட்டுரு விட்டுரு கத்துறான். அந்த பேய் அவன் முன்னாடி வந்து நின்றுட்டு சிரிக்குது. அவன் பயந்து போயிட்டு நடுங்கிட்டு என்னை விட்டுருங்கிறான். உன்னதானே இந்த விட்டுருன்னு சொல்லி ஓங்கி விட்டா பாருங்க. அவ்வளோதாங்க. அப்படியே அந்த இடத்துல பறந்து போய் ஆத்து மண்ணில் போய் பொத்துன்னு விழுகும். அவன் விழுந்ததை பார்த்த பாஸ்கர் ரவி நடுங்கி போய் அலறாங்க, திட்டிக்கிறான், நண்பான்னு ஓடிடுறான். பார்த்தா பேய் ஆத்துக்கு மேல அந்தரத்துல தலைவரி கோலமா நின்றுக்கிட்டு சிரிக்கிறான். பயந்து போயிட்டாங்க. சிரிப்பு சத்தம் உருவம் வேற விசுருவம் எடுத்து நிற்குது. அதாவது ஒரு 6 அடி 5 அடி 5.5 அடி இல்லை, விசுருவம் எடுத்து நிற்குது பேய். வானுக்கும் பூமிக்கு நிற்கிற மாதிரி தலைவரி கோலமா நின்றுட்டு சிரிக்குது. அந்த இடத்துல நின்றுட்டு சிரிக்குது. இவனு பயந்து போயிட்டாங்க. அப்படியே அந்த பேய் பறந்து அப்படியே இவனு பக்கத்துல வருதுங்க. இவனு 2 பேரும் மிரண்டு ஓட ஆரம்பிச்சாங்க மணல்ல. எப்பவுமே ஆத்தோரமா பார்த்தீங்கன்னா கரையில இந்த பெரியாண்டவர் சாமி, பெரிய சாமி கோயில் கட்டி அதை கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த கோயிலை நோக்கி ஓடணும். ஏன்னா சாமி கோயிலுக்குள்ளே பூந்தாதான் தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி 2 பேரும் அங்கே பெரியாண்டவர் கோயில் இருந்தது அக்கறையில் ஓடி உள்ளே போய் டக்குன்னு பெரியாண்டவர் காலை கட்டி பிடிச்சிட்டாங்க. கட்டி பிடிச்ச உடனே இந்த பேய் அப்படியே அந்த இடத்துலயே மாயமாக மாறி போச்சு. மீதி நாளை.